வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டு கடையுடன் கூடிய பதினெட்டு போர்ஷன் ரெண்டல் Property பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த Property அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. வீரபாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் ஏரியா பன்னெண்டு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. பதினெட்டு இபி கனெக்ஷன் இருக்குங்க. பதினெட்டு போர்ஷனுமே சிங்கிள் பிஹெச்கே டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு கடை அமைஞ்சிருக்குங்க. Property கட்டி பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் ஒன்றரை லட்சம் பெர் மந்த் வந்துட்டுருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை நாலு கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த Property உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.